விஜயோட இணை நீங்கள அரசியல் நான் அவரோட ஏற்கனவே பேசி இருக்கேன் அது நல்ல செய்தி உடனே வந்துடாது கெட்ட செய்தி தண்ணியில வரும் நல்ல செய்தி லெட்டர்ல தான் வரும் அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாக தான் இருக்கு இந்த ஆபீஸ்ல தான் நடந்தது கோயம்புத்தூர்ல தோத்துட்டீங்களே அப்படிங்கும்போது அந்த எண்ணிக்கை நீங்க கொடுக்குற கணக்கு நான் பார்த்த கணக்கெல்லாம் பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஏதோ ஒரு எண்ணிக்கை வருதுங்க அது அல்ல தோல்வியின் எண்ணிக்கை ஜத்தின் தோல்வி கமலாத்தன் தோல்வி பாஜகளுக்கு எல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா நினைக்கிறது ஏழாம் ஆண்டு விழாவை கொண்டாடிக் கொண்டிருக்கும் மக்கள் நீதி மய்ய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கு என் வாழ்த்துக்கள் மற்றபடி எளிமையாக கொண்டாடப்படும் இந்த விழா எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளும் விழாவை தவிர நாங்கள் யார் என்பதை உலகுக்கு கொள்ளும் விழா அல்ல அதனால் தான் இவ்வளவு எளிமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த வருஷமும் கிடையாது கிடையாது சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது நன்றி இனி நல்ல செய்தி கூட்டணி குறித்து அறிவிப்பு எப்போ அது நல்ல செய்தி உடனே வந்துடாது கெட்ட செய்தி தண்ணியில வரும் நல்ல செய்தி லெட்டர்ல தான் வரும் வந்த உடனே உங்ககிட்ட அதை நடத்திட்டு இருக்கு

இவருக்கு கவிஞர் சேகர் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு நான் ஒரு பாட்டு பாட்டு எழுதுவேன் பைரமத்தம் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு அவர் எப்படி எழுதுறாருன்னு என்று கேட்கக்கூடாது அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வர்ணமை அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து கொண்டு இருக்கிறேன் திட்டம் இருக்கா விஜயோட இனியம் அரசியல் இல்ல இல்ல நான் அவரோட ஏற்கனவே பேசிக்கிட்டேன் அரசியலுக்கு வரணும் சொல்லிட்டு முதல் வரவேற்பு குரல் என்னுடைய தான் இருக்கு இந்த ஆகியது நடந்தது ஒரு நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதை எல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயம் இல்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம் வளர்ச்சி நான் தெரியுமா தோத்துக்கீங்களே அப்படிங்கும் போது அந்த எண்ணிக்கை நீங்க கொடுக்கற கணக்கை நான் பார்த்த கணக்கெல்லாம் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு எண்ணிக்கை வருதுங்க அது அல்ல தோல்வியின் எண்ணிக்கை ஜநாயகத்தின் தோல்வி <laughs> will தோல்வி அது கடைசி பட்சம் but if you are playing local இல்ல எல்லாரும் நீங்க வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராகிறாங்க மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கு எல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா எல்லா கட்சியும் சேர்ந்து அதான் மக்களுக்கு இவ்வளவு விரோதமான செயல்கள் செய்ய முடியும் நோ யூ கேனாட் டேக் எனி திங் டைரக்ட்லி ஐல் யூ டேரக்ட்லி நோ ஹாவன்

அதுவும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு டார்ச் லைட் இப்போ எங்களுக்கு கிடைத்திருப்பது நன்றி சொல்றேன் ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷனை திட்டுறாங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்ணுறாங்க அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட பெரிது படுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டார்ச் லைட் தினம் வேணும் போது நேர்மையை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இருக்கிறது

அதை இப்ப சொல்ல வேண்டியது இல்லை நேரம் வரும்போது இன்னொன்னு நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும் கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மையம் தான் இது அடுத்த கட்டமாக அர்பன் ஏரியா சபைகளையும் நடத்த திட்டமிட்டிருக்கிறது அதுக்கு எலெக்ஷனுக்கு சம்பந்தமே இல்லை தொடர்ந்து நடத்த வேண்டிய விஷயம் அதர் நேஷன் பை தேர்ட்டி இயர்ஸ் As compared to India. But we are moving slowly because we are full of and very little action. sir. தான் ஏற்கனவே ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோல சொல்லியிருக்கேன் அதை திருப்பி சொல்லணும் நன்றி